இன்றைக்கி வந்து குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். ஸோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அப்படியே வந்து ஒரு லைவ் போடலான்ட்டு லைவ் போட்டுருக்கோம். இங்கே வந்து வாங்கியிருக்காங்க பாருங்க, கன்றுங்க ஃபுல்லாக வளர்ப்பு கன்றுங்க. இவங்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆனதுங்க. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்க கன்றுங்க. ஸோ சந்தை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நாமளும் வீடியோஸ் வந்து எடுத்து முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அப்லோட் பண்ணிடுறோம். இங்கே பார்ப்போம். எல்லாம் லோடே வெளியே போகுது. பெரிய சந்தை, நிறைய லாங்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. எல்லாம் வாங்கியிருக்க கன்றுங்க. நான் மழை பெஞ்சுனா ஃபுல்லாக சேறு போக முடிய மாட்டோம். அந்த சைடு இந்த சைடு எல்லாம் வெளியே போகுது. வண்டிங்க எல்லாம் வாங்கி முடிச்சிட்டாங்க.
நாங்க புடிச்சு வர சொல்றாங்க. வாங்க போலாம்.
எல்லாம் வாங்கியிருக்க எருதுங்க தான்.
ஸோ இந்த வாரம் எப்படி போச்சுன்னு விலைன்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக, ரொம்ப கம்மியெல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு போச்சுங்க. நிறைய வந்துருச்சுங்க எருதுங்க. மற்றபடிக்கு வளர்ப்பு கன்று தான் கம்மி. இந்த வெட்டுக்காக வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த வாரம் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதிகமே வந்து இருந்துச்சு. எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய எருதுங்க. எல்லாம் வந்து கறிக்காக தான். எல்லாம் கேரளா அந்த சைடு போகக்கூடிய எருதுங்க. இந்த மாதிரி எருது உங்களுக்கு ஒரு 40, 45, 50, ஒரு 60 வரைக்கும் போதுங்க, அவ்வளோதான். எல்லாம் கேரளா வண்டியா என்னன்னு தெரியல. இல்லை கைக்கறவை மாடுங்க. கைக்கறவைனா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு தான். லைவ் போயிடுச்சு ப்ரோ. எவ்வளோ ஆச்சு? 21. 21 முடிஞ்சிருக்கு. Hi bro, hi bro, hi bro.
எவ்வளோ சொல்லு?
32 இது கிடாரி. ஃபுல்லாக சேரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் நடக்க முடியலை இன்றைக்கி. இருந்தாலும் வீடியோஸ் வந்து எடுத்தாச்சு. வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பால் மாடுக்கு அந்த சைடு போடும் ப்ரோ, அது கொஞ்சம் ஃபுல்லாக சேராக இருக்குது. வீடியோஸ் வந்து எடுத்தேன், ஆனால் வளர்ப்புன்றதான் எடுத்தேன், பால் மாடு எடுக்கல. இந்த சேத்துல எங்கே எட்டு வர்ற கேமரா? அது வந்து அப்படியே இருக்குது, அதெல்லாம் சேல்ஸ் ஆகாமல்.
ఈ నా యారు వాళ్ళు తీసేయండి వీడి సరిస్తారా?
5000 கேட்டு வந்து நீ தான் கொடுக்கணுமா தவிர அவரு ஒன்றும் கொடுக்குற மாதிரி இல்லை. அதெல்லாம் தப்பான முத்தாயிரம் வந்து கவுரு மேல வச்சு 10 ரூபாய் பெரியவங்க கூட
ஓட்டுறாங்க.
தப்பு போகக்கூடாது. நீயா சொல்லணும் பார்க்கலாம். அதெல்லாம் தப்புக்கு போறதில்ல. நான் சென்ட்ரலா இருக்கிறேன், உங்களுக்கு ரெண்டாவது சென்ட்ரலா எனக்கு கொடுக்கணும் நீங்க.
இல்லை கண்ணு மாடு போல எப்படி இருக்கு பாருங்க. சேரு ஃபுல்லாக சேரு தான். ஸோ அது ஹெச்எப் ஜெர்சி மாடு ஃபுல்லாக அந்த சைடு இருக்கும். அந்த சைடு இப்போ பொழுது போக முடியாது போல. ஃபுல்லாக ஜோடி மாடு, பெரிய பெரிய மாடாக இருக்கு. எஸ் ப்ரோ,
பூரா பெரிய மாடு தான் நம்மளுக்கு கீழே பாட்டு.
வந்துச்சு ப்ரோ. ஒரு 4-5 மணிக்கு நைட்டு வரல, ஒரு ஈவினிங்காக மழை தூறல் இங்கே. அது கிருஷ்ணகிரி சைடு மட்டும்தான்.
ஸோ நாட்டு மாட்டு வீடியோஸ் வந்து இன்னொரு கொஞ்ச நேரத்தில் அப்லோட் பண்ணிவிடுவோம். ரன்னிங்கன்னா எவ்வளோ சொன்னீங்கன்னா 30 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. ஒரு 20 ரூபா அந்த ரேஞ்சுனா வாங்குவாங்க. வணக்கம். ஸோ அவ்வளோதான், இன்னொரு அரை மணி நேரத்தை சந்தை ஃபுல்லாகவே கலைஞ்சிடும். சேல்ஸ் ஆகலை ப்ரோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தையில் அப்படியே இருக்குது மாடுங்க. சேல்ஸே கம்மியாக தான் ஆகியிருக்கு. நான் டைம் வந்து ஆயிடுச்சு, அவ்வளோ. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சந்தையே முடிய போகுது. 9 மணிக்கெல்லாம் ஏற்றிடுவாங்க எல்லாருமே மாடுங்க. எவ்வளோ ப்ரோ இது? எவ்வளோ ரேட்? 25ஆ? 25. நல்லா லென்த் இருக்குது. 25,000 சொல்லியிருக்காங்க. 14 கிராஸ் தான் இது. எப்படி சொல்கிறது, இந்த நாட்டு மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம் மாட்டு ஊசி போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டால் தான் இந்த மாதிரி பண்ண போகிறோம். அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா பரி.
உள்ள ஆகாதுனா உள்ளெல்லாம் ஆகிறது இல்லை. நாங்கள் உள்ள வாங்கல.
இது கொடுத்தா வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க மேக்ஸிமம் இந்த கன்று. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பரி ப்ராப்ளம் இருக்குது. அது மோட்டு பரி சுழி எல்லாமே இருக்குது. இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை. இது நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. கிளம்பங்களா? 2 வாரம் 3 வாரம் ஆச்சு ப்ரோ போய் வீடியோஸ் போட்டுருந்தோம். பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு. எவ்வளோ ப்ரோ இது? எவ்வளோ சொன்னீங்க? 35ஆ? 30 தெருவில் போயிருந்ததா? ஆ சரி சரி. தெருவில் போன கன்றான் 35 போதுன்றாங்க. ரன்னிங்கு வாங்கலாம். ஜெர்சி மாடு இருக்குது ப்ரோ, அது அந்த சைடு இருக்குது. அந்த சைடு போக முடிய மாட்டேங்குது, ஃபுல்லாக சேறு. இது பாருங்க நல்லா எப்படி இருக்கு, நல்லா வட்டமாக. பல்லுனா இது 4 பல்லு போட்டுச்சு. நல்லா இருக்குது. 4 பல்லு. வட்டம் எப்படி இருக்குது பாருங்க. ரன்னிங் போயிடுச்சா என்னான்னு தெரியல. எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? 50. ரன்னிங் போனதா இல்லை ப்ரைஸ் ரேஸ் மட்டும் தான்.
ரேஸ் மாதிரி தான்.
ஸோ ரேஸ் மட்டும் தான் 50 சொல்லியிருக்காங்க. பல்ல வச்சிருக்கு.
நாட்டு மாட்டில் சன மாடு கம்மியாக தான் வரும் ப்ரோ. நாட்டு மாட்டில் சன மாடு கம்மியாக தான் கொண்டு வராங்க. கன்று மாடு வேணால் கொண்டு வராங்க, சன மாடு ரேராக தான் வருதுங்க. ஆ ப்ரோ, நல்லா தான் இருக்குது. ரன்னிங்கில் போனதுன்னு தான் நல்லா உடம்பு. அது கொம்பு தான் கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி வருது, ஆனால் நல்ல மாடு அது. ஆனால் 50 பக்கம் சொல்கிறாங்க. பேசுவாங்களா? அதுவும் சரி இதுவும் சரி, இதுவும் நல்லா இருக்குது பாருங்க. ஓகே ஓகே ப்ரோ, இது குந்தாரப்பள்ளி சந்தை தான். இது என்ன பல்லுன்னு தெரியும். இது என்ன பல்லுனா? இது ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல். ரெண்டு பல்.
இது தெருவில் போனதா இல்லை?
இது ரெண்டும் தெருவில் போட்ட மாடு தானே.
ஆ
மாடு பார்த்துனுக்கிற ஆள் வேலையை காமிச்சிட்டு போயிட்டான். அந்த காரணத்தினால மாடு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால விற்கிறதுக்கு வந்திருக்கு.
ஓகே ஓகே. ஆ
தெருவில் போடுறதுக்கு தான் ரெடி பண்ணி தெருவில் போடுறது தான் வாங்கினது.
அதான் பார்த்தாலே தெரியுது.
என்ன மாடு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
ரெண்டு தெருவில் போட்டது, ரெண்டு தெருவில் போனதானா பார்த்துக்க முடியாமல் சேல்ஸ் பண்ணுறாங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு. இது எவ்வளோ சொன்னீங்க?
ரெண்டுமே ஒரே விலை. இதுவும் 50, அதுவும் 50 தான் சொல்லுவோம்.
50 50 சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே.
வாங்கினதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அது
அதை வாங்க தெரியும், 2 லட்சம் 1 லட்சம்.
ஆ வாங்கினதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு.
ஐயோ அது அதான்
இருந்தால் ஒன்றும் கெட்டு போகுது. மாடு ஒரு ஆள் கூட பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அதான்.
பக்கா நின்ன இடத்துல பில்லு போட்டு அப்படியே நின்ன இடத்துல இது பண்ணுது.
ஆ ஆ
பிடிச்சி கட்டுறது செய்யறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு தான்.
சரி. ஸோ 50 50 சொல்லியிருக்காங்க. ஜோடியாக 1 லட்ச ரூபாய். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் மாடு தான். பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு உடம்பு பார்த்தாலே தெரியும். பார்த்துக்க முடியாத ஒரு காரணத்தால சேல்ஸ் பண்ணுறாங்க. பேசி வாங்கலாம். வரும் இந்த மாதிரி சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும் ரன்னிங் கண்ணுங்க. ஏன்னா பார்த்துக்க முடியாத ஒரு காரணத்தினால வந்து நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் ரன்னிங் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பார்த்துக்க முடியாத காரணத்தினால சேல்ஸ் பண்ணுவாங்க. இல்லை வளர்ப்பு கன்றுங்க பெஸ்ட்டான சந்தை. நீங்கள் வந்து வளர்ப்பு கன்று வாங்க போகிறீங்கன்னா வளர்ப்பு கன்றாக இருக்கட்டும், இல்லை நல்லா ஒரு பெரிய ஒரு காளையாக இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா சூப்பர் சந்தை இது. இன்னும் அந்த சைடெல்லாம் போனால் நிறைய இருக்கும் வளர்ப்பு கன்றுங்க. ஏன்னா சேறு தான் ஓவராக இருக்குது, எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது. இந்த சைடு போனால் ஹெச்எஃப் ஜெர்சி, இது கூட இவ்வளோ நேரத்துக்கு எதுவும் இல்லை. Bro hi bro hi bro. Videos வந்து இன்னொரு 1 ஹவருக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவோம் நாட்டு மாட்டு வீடியோஸ். அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஹெச்எஃப் ஜெர்சி வளர்ப்பு கன்ற வீடியோஸ் எல்லாமே லைனாக வந்துட்டு தான் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ரெகுலராக.
हाँ, नुकसान तुम्हारे व्यापार को ये नुकसान करने शबी भाई।
ஹெச்எஃப் ஜெர்சி கைக்கறவை இந்த சைடு இருக்கும். கைக்கறவைன்றது கொஞ்சம் இவ்வளோ நேரத்துக்குலாம் நல்ல மாடு இருக்காது. ஏன்னா வந்து எல்லாமே வாங்கிடுவாங்க கைக்கறவெல்லாம் நல்ல மாடுங்க. கைக்கறவை நல்ல மாடு வாங்குறீங்க, இல்லை சன மாடு நல்ல மாடு வாங்குறீங்கன்னா காலையிலே 6 மணிக்குள்ளே இருங்க. ஏன்னா இவ்வளோ நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வாங்கி விட்டு தான் இருக்கும், ஆகும் போகாத மாடுங்க. கோழி சந்தை வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பி ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டோம் ப்ரோ காலையிலே. அது பார்த்துட்டு தான் நான் இங்கே உள்ளே வந்தேன். ஏன்னா யூடியூப்பில் போட முடிய மாட்டேது கோழி சந்தை. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரைக் வந்துடும். அதனால் கோழி சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் தான், ஃபேஸ்புக்கில் வந்து நம்மளோட சேனல் சர்ச் பண்ணுங்கள் வரும். காலையிலே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டு தான் வந்தோம் கோழி சந்தை. அது 2-3 வாரமாக தொடர்ந்து போட்டு தான் இருக்கும் கோழி சந்தை. இது பார்க்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம். ஏன்னா எஃபி இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்து ஒரே நேம் தான். ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். ஃபேஸ்புக்கில் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதான் ஜோடி கன்று நிறைய வந்திருக்கு ப்ரோ. விலை கேட்டு போட்டு இருக்கேன், விலை கேட்டு இருக்கேன். வீடியோஸும் வந்து எடிட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்லோட் பண்ணிடுறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போ லைவ் முடிச்சு நானும் அவ்வளோதான் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. நாட்டு மாட்டு ஜோடி கன்றுக்கு நிறையவே கேட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.
ஆமா ஆமா.